மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா காயத்ரி? என்னம்மா சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியல. நீயாவே ஒரு போட்டோவை கொடுத்த, நீயாவே இவர்தான் உன்னை கட்டிக்க போறவர்னு சொல்ற, நீயாவே மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கான்னு கேட்குற. இதுக்கு என்னம்மா அர்த்தம்? வாழ போறவ நான் தானே? என்னோட விருப்பம் எதையுமே கேட்க மாட்டியாமா? காயத்ரி படபடத்தாள். உன்னை எதுக்கு கேட்கணும்? நீ என் பொண்ணு. நீ எப்பவுமே என் பேச்சை மீற மாட்டேன்னு எனக்கு தெரியும். அதனால தான் நானாவே இந்த முடிவை எடுத்தேன். இந்த பையன் பேரு சூர்யா. கனவு கடல் ஜவுளி கடையில கம்ப்யூட்டர்ல பில் போடுற வேலை பார்க்குறார். மாதம் நான்காயிரம் ரூபாய் சம்பளம். ஒரே ஒரு தங்கச்சியை கட்டி கொடுத்துட்டார். நம்ம மாதிரி ஏழை குடும்பம். அவரோட இருக்கிற வயதான அம்மா மட்டும்தான். வரதட்சணையெல்லாம் ஒன்றும் வேணாம்னு பெருந்தன்மையாக சொல்லிட்டாங்க. அருணா ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் வச்சு உன்னை ரெண்டு மூணு தடவை அந்த பையன் சூர்யா பார்த்துருக்காராம். பார்த்ததுமே பிடிச்சு போனதால தான் உன்னை பற்றி விசாரிச்சு தரகர் மூலமாக சொல்லி அனுப்பியிருக்கார். மரகதம் விவரமாய் கூறி முடித்தாள். காயத்ரிக்கு வேர்ப்பது போல இருந்தது. நீ இந்த அம்மாவோட ஆசையை நிறைவேற்றி வைப்பியா காயத்ரி? முடியாதுன்னு சொல்லிட்டினா என்னால் தாங்கிக்க முடியாதுடி. காயத்ரியின் கைகளை நெகிழ்ச்சியாய் பற்றினாள் மரகதம். அம்மாவுக்கு என்ன பதில் சொல்வது? காயத்ரியின் கண்ணுக்குள் சந்திரன் வந்து போனான். தேவராஜன் நிகிலாவை தலையை சாய்த்து பார்த்தாள். இப்போ என்ன கேட்ட? மெல்லிய குரலில் கேட்டார். என்ன உங்க மருமகளா ஏத்துப்பீங்களா மாட்டீங்களான்னு கேட்டேன். உன்னோட டாடி கூட என்கிட்ட இதை பத்தி எல்லாம் சொல்லவே இல்லை. சின்ன பொண்ணா இருந்தாலும் நீ எதையும் மறைக்க நினைக்காம தைரியமா எல்லாத்தையும் சொல்லியிருக்கியே, முதல்ல உன்னை நான் பாராட்டுறேன் Nikhila. You are very great Nikhila. உன்னோட நேர்மை எனக்கு பிடிச்சிருக்கு. அங்கிள் இதழ்களை விரித்தாள். உனக்கும் ஆனந்தனுக்கும் நடந்த கல்யாணத்தை ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்துடுமா. இனி யார்கிட்டையும் இதை பத்தி மூச்சு விடக்கூடாது. அங்கிள், இந்த விஷயம் சந்திரனுக்கு கூட தெரிய வேணாம். நம்ம ரெண்டு பேரோட முடிச்சுக்கலாம். அந்த எஸ்டேட் மேனேஜர் நித்யகுமார் மறுபடியும் ஃபோன் பண்ணினா நீயோ உன் டாடியோ எதுவும் பேச வேணாம். ஃபோனை என்கிட்ட கொடுங்க, நான் அவனை பார்த்துக்கிறேன். அப்போ என்னை உங்க மருமகளை ஏத்துக்கிட்டீங்க அப்படித்தானே? கண்டிப்பா. நீ தான் என் மருமகளுங்கிறத எந்த மாற்றமும் இல்லை. எத்தனை எதிர்ப்புகள் தடங்கல்கள் வந்தாலும் சந்திரனுக்கும் உனக்கும் நடக்க போற கல்யாணம் நடந்தே தீரும். தேவராஜன் உறுதியாய் சொல்ல நிகிலாவுக்கு கண்கள் உடைத்து கொண்டது. கண்ணீர் கரகரவென்று வழிய கைகளை குவித்தாள். Thank you uncle, thank you very much தழுதழுத்தாள். எதுக்குமா thanks எல்லாம்? பெரிய மனசு பண்ணி என்னை உங்க மருமகளா ஏத்துக்கிட்டீங்களே. என்னை பொறுத்தவரை நான் இனி கும்பிட போற சாமியே நீங்க தான் அங்கிள். போதும் நிகிலா, என்னை ரொம்ப உயரத்துல தூக்கி வச்சிடாத. நடந்த சம்பவங்கள் எல்லாமே உன்னை அறியாம நடந்தவை. எந்த இடத்துலையும் உன் மேல தப்பில்லை. அறியாத வயசுல ஏற்பட்ட காதல், கல்யாணம் அன்னிக்கே நடந்த விபத்து, இதெல்லாம் விதியோட விளையாட்டுமா. நான் உன்னை மன்னிச்சிட்டேன். உன்னோட நல்ல மனசையும் நேர்மையான குணத்தையும் பாராட்டி என்னோட மருமகளாகவும் ஏத்துக்க போறேன். இந்த விஷயத்த நீ இந்த நிமிஷத்தோட மறந்துடணும். என்கிட்ட சொன்னது மாதிரி வேற யார்கிட்டயாச்சும் சொன்னீன்னா கண்ணு காது மூக்கு வச்சு கண்டபடி பேச ஆரம்பிச்சிடுவாங்க. அப்புறம் அது உனக்கு அசிங்கம், உன்னை கட்டிக்க போற சந்திரனுக்கும் அசிங்கம். என்ன நான் சொல்றது புரியுதா நிகிலா? புரியுது அங்கிள். நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். இனி பழசையெல்லாம் நினைக்கவே மாட்டேன். That's good. தோள்களை ஆட்டி புன்னகைத்தார். ஓகே நிகிலா, நாம கிளம்புவோம். காருக்குள் ஏறி அமர்ந்தார். நிகிலா ஓட்டுநர் இருக்கையில் அமர்ந்து காரை கிளப்பினாள். கார் தேவராஜனின் வீடு வரை இருவருமே பேசிக்கொள்ளவில்லை. மௌனமாகவே இருந்தார்கள். காரை தேவராஜன் வீட்டின் காம்பவுண்டின் ஓரமாக நிறுத்தினாள் நிகிலா. ஏம்மா கார் இங்கேயே நிறுத்திட்ட, உள்ள வாயேன், உன் அத்தை கையால ஒரு கப் காபி சாப்பிட்டுட்டு போகலாம் வற்புறுத்தி அழைத்தார். சாரி அங்கிள், நான் வரல. ஏம்மா? உங்களோட மருமகளா மாலையும் கழுத்துமாதான் உங்க வீட்டுக்குள்ள அடியெடுத்து வைப்பேன். ப்ளீஸ் என்னை வற்புறுத்தாதீங்க. நிகிலா அவரை அன்புடன் தவிர்த்துவிட்டு காரை கிளப்பினாள். அங்கிளிடம் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டேன். இனி அந்த நித்யகுமாரை நினைத்து பயப்பட வேண்டியதில்லை. மனதிற்குள் இந்த உறுத்தலும் கவலையும் மாயமாய் மறைந்திருக்க நிகிலா சமீபத்திய ஹிட் பாடல் ஒன்றை முணுமுணுத்தபடியே காரை அதிவேகமாய் செலுத்த ஆரம்பித்தாள். ஆனந்தன் தலையில் மடீர் மடீரென்று அடித்து கொண்டான். நிகிலா, என்னை விட்டுட்டு நீ மட்டும் செத்து போயிட்டியே, இது நியாயமா நிகிலா? உரத்த குரலில் அழத் தொடங்கினான். நித்யகுமாருக்கும் வந்தனாவும் மௌனமாய் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். ஆனந்தன், அழாதே. எப்படி அழாம இருக்க முடியும்? நீ அழுறதால செத்துப்போன நிகிலா திரும்பி வந்துட போறாளா என்ன? போலியான கரிசனத்தோடு நித்யகுமார் சொன்னான்.
பாவம் நிகிலா. பணக்கார வீட்ல பொறந்து பணக்கார வீட்ல வளர்க்கப்பட்டு பட்டணத்து ராணியாட்டம் வாழ வேண்டியவ. நிகிலா செத்துப்போன பிறகு அழகான அவ குடும்பமே சின்னாபின்னம் ஆயிடுச்சு தெரியுமா? அப்படியா? ஆமா, எல்லாம் உன்னால. நீ நிகிலாவை காதலிச்சு தொலைச்சதால நிகிலா ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டான்னு தெரிஞ்சதுமே திருமூர்த்தி மனசு உடைஞ்சு போயிட்டார். நிகிலா என் மகளா சாகல, ஆனந்தனோட மனைவியா செத்துருக்கா. அந்த ஓடுகாலி கழுதையோட முகத்துல முழிக்க மாட்டேன்னு வைராக்கியமா இருந்தவர் பத்து நாட்கள்ல இந்த ஊட்டியை விட்டே வெளியேறிட்டா. எஸ்டேட், ரோஜா தோட்டம், பங்களா எல்லாத்தையும் கேட்ட விலைக்கு கொடுத்துட்டு மனைவியோட போனவர் இன்னைக்கு வரைக்கும் ஊட்டி பக்கம் தலை வச்சு படுக்கல. நீயும் நிகிலாவும் காதலிக்கிறதுக்கு நானும் காரணமா இருந்திருக்கேன். நிறைய உதவிகள் செய்திருக்கேன். அதையெல்லாம் நினைச்சு நினைச்சு நான் வருத்தப்படாத நாளே இல்லை. நித்யகுமார் உரத்த குரலில் பேச ஆனந்தன் தலையை குனிந்து கொண்டான். என்னோட தகுதியை மீறி காதலிச்சது ரொம்ப தப்புன்னு இப்பதான் புரியுது. அப்பாவி நிகிலாவோட மனசை கலைச்சி காதலை புகுத்தி பெத்தவங்களை மறக்க வச்சு என் கூட ஓடி வர தூண்டி கடைசியில அவ உயிரையே பறிச்சிட்டேனே. ஆனந்தன் வெட்கப்பட்டான், வேதனைப்பட்டான். உனக்கு நிகிலாவை பார்க்கணும் போல ஆசையா இருந்தா சொல்லு, அவளை புதைச்ச இடத்துக்கு கூட்டிட்டு போறேன். ஒரு மலர் வளையத்தை வாங்கி போய் வச்சு அஞ்சலி செலுத்து. வேணாம், ஆனந்தன் அவசரமாய் மறுத்தான். ஏன்? நிகிலாவை என் உயிருக்குயிராக நிகிலாவை புதைச்ச இடத்த பார்க்குற தைரியமோ சக்தியோ என் கண்களுக்கு இல்லை. நான் போறேன். எங்க போக போற ஆனந்தன்? நிகிலா இல்லாத இந்த உலகத்துல நான் ஏன் இருக்கணும்? யாருக்காக வாழணும்? எனக்காக யாரு இருக்கா? இங்கே நான் உயிரோடு இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நிகிலாவுக்கு செய்யற துரோகமா நினைக்கிறேன். ஆனந்தனின் கண்களில் கண்ணீர் கரை புரண்டது. ஆனந்தன் நித்யகுமார் அலறினான். நிகிலா போன இடத்துக்கே நானும் போக போறேன். முட்டாள்தனமான எந்த முடிவையும் எடுத்துடாதே. ம்ஹும், என்னை தடுக்காதே, நான் போறேன். ஆனந்தன் விருட்டென நித்யகுமார் வீட்டை விட்டு வெளியேறினான். போற வேகத்தை பார்த்தா எங்கேயாச்சும் போய் தற்கொலை பண்ணிப்பான் போல இருக்கே. வந்தனா கிண்டலாய் சிரித்தாள். பண்ணிக்கட்டும், அவன் உயிரோடு இருக்கக்கூடாது. அவன் தற்கொலை பண்ணிக்கணும்னு தான் நிகிலா செத்துட்டதா பொய்யை அவிழ்த்து விட்டேன். நித்யகுமாரும் சிரித்தான். அப்பொழுது சப்தமாய் ஒரு குரல் கேட்டது. அட பாவி, நீ உருப்படுவியா?
சந்திரனா? இல்லை அம்மா பார்த்திருக்கிற மாப்பிள்ளையா? இருவரில் என் கழுத்தில் மாலை சூடப்போவது யார்? காயத்ரிக்குள் ஓசையின்றி ஒரு போர்க்களம் உருவாகியிருந்தது. எனக்கு அம்மாவுக்கும் முக்கியம், சந்திரனுக்கும் முக்கியம். அம்மாவுக்காக சந்திரனை இழக்க முடியுமா? இல்லை சந்திரனுக்காக அம்மாவை விட்டு பிரிய முடியுமா? பேசாமல் நான் சந்திரனை காதலிப்பதை அம்மாவிடம் சொல்லிவிடலாமா? காயத்ரியால் சட்டென்று ஒரு முடிவு வர முடியவில்லை. முதலில் சந்திரன் அவருடைய வீட்டில் காதலை பற்றி சொல்லி சம்மதம் வாங்கட்டும். அவர் சம்மதம் வாங்கிய பிறகுதான் அம்மாவிடம் தைரியமாக சொல்ல முடியும். அதுவரை காதலை வெளிக்காட்டாமல் மூடிதான் வைக்க வேண்டும். அதுதான் நல்லது. தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொண்டாள். காயத்ரி, என்னடி மௌனமாயிட்ட? ஏதாவது பேசு. மரகதம் தவிப்பாய் கேட்டாள். அம்மா, உன்னோட ஆசையும் எதிர்பார்ப்பும் எனக்கு புரியுது. அதே சமயம் என் மனசுல இருக்கிறதையும் நீ புரிஞ்சிக்க பாருமா. உன் மனசுல என்ன இருக்கு? நாம ஒன்றும் பணக்காரங்க கிடையாது. வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற ஏழை. வயதான காலத்தில் தையல் மிஷின்ல உட்காந்து நீ சம்பாதிக்கிற சம்பாத்தியம் மூணு பேரோட சாப்பாட்டுக்கே போதலை. நான் சம்பாதிக்கிற ரெண்டாயிரம் ரூபாயில தான் கணேஷ் படிச்சிட்டு இருக்கான். அவனோட படிப்பு முடிய இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. இந்த சூழ்நிலையில எனக்கு கல்யாணம் தேவையாமா? கல்யாணமாகி புருஷன் வீட்டுக்கு போயிட்டா மாதம் மாதம் நம்ம குடும்பத்துக்கு கொடுக்கிற ரெண்டாயிரம் ரூபாய் நின்று போயிடும். பணம் இல்லாட்டி கணேஷால படிக்க முடியுமா? காயத்ரி, கணேஷோட படிப்பு முடியட்டும். ஏதாவது ஒரு வேலையை அவன் தேடிக்கட்டும். அவன் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா உன்னையும் குடும்பத்தையும் நல்லா பார்த்துப்பான். அதுக்கு பிறகு என்னோட கல்யாணம் நடக்கட்டுமா? ஒன்றும் அவசரம் இல்லை, நான் காத்திருக்கேன் என்றாள் காயத்ரி. நீ காத்திருக்கலாம், ஆனா உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நல்ல மனசோடு வழியை தேடி வந்திருக்கிற அந்த மாப்பிள்ளை சூர்யா காத்திருப்பாரா என்றபடி உள்ளே நுழைந்து கொண்டிருந்தான் கணேஷ். போர்டிகோ ஓரமாய் காரை நிறுத்திவிட்டு கீழே இறங்கினாள் நிகிலா. கதவை திறந்து கொண்டு உள்ளே போனாள். தாமதமாகவும் களைப்பாகவும் இருந்ததால் ஃப்ரிட்ஜை திறந்து குளிர்பானத்தை எடுத்து கடகடவென்று குடித்தாள். ஹாலில் கிடந்த சோஃபாவில் ஒரு பூங்கொத்து மாதிரி பொத்தென்று விழுந்து பத்து நிமிடங்கள் கண்களை மூடிக்கொண்டு அமர்ந்திருந்தாள். டாடிக்கு நெஞ்சு வலி வராமல் இருந்திருந்தால் இந்நேரம் எனக்கு சந்திரனுக்கும் நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருக்கும். எத்தனை கலகலப்பாக இருக்க வேண்டிய வீடு இப்பொழுது யாருமே இல்லாம வெறிச்சோடி கிடக்கிறதே. மனதினுள் பரவிய வேதனையின் காரணமாக விழியோரம் நீர் துளித்தது.
கடவுளே, டாடிக்கு சீக்கிரமாக குணமாகிவிட வேண்டும். குணமாகி டாடி வீட்டிற்கு வந்தால்தான் வீடு பழைய பொலிவு பெறும். கண்ணீரை துடைத்து கொண்டு மெல்ல மாடிப்படிகளில் ஏறி மேலே இருந்த திருமூர்த்தியின் அறைக்குள் புகுந்தாள். நிகிலாவிடம் திருமூர்த்தியின் பீரோ சாவியை லலிதா கொடுத்து அனுப்பியிருந்தாள். அந்த சாவி நிகிலாவின் கைப்பைக்குள் பத்திரமாக இருந்தது. சாவியை எடுத்து திருமூர்த்தியின் தேக்கு மரத்தால் செய்யப்பட்டிருந்த அழகான வளவளப்பான பீரோவை திறந்து ஒரு ஐநூறு ரூபாய் நோட்டுக்கட்டை கையில் எடுத்தாள். பீரோவை பழையபடி பூட்டி சாவியையும் பணக்கட்டையும் கைப்பைக்குள் வைத்து கொண்டாள். மாடிப்படிகளில் இறங்கி கீழே வந்தாள். அப்பொழுது ஹாலில் பிரம்பு குச்சியால் ஆன டீப்பாய் மீதிருந்த டெலிபோன் சினுங்கியது. யாராய் இருக்கும்? பணத்தை எடுத்துக்கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு சீக்கிரமாக வந்துவிடு என்று சொல்வதற்காக அம்மாதான் பேசுகிறாளோ? நிகிலா யோசனையாய் டீப்பாயை நோக்கி போனாள். குனிந்து ரிசீவரை கையில் எடுத்தாள். ஹலோ என்றாள் மென்மையாய். இது தொழிலதிபர் திருமூர்த்தியோட வீடுதானே? மறுமுனையில் ஒரு இளம்பெண்ணின் குரல். ஆமா, நீங்க யாரு? என் பேரு குறிஞ்சி, ஊட்டியில இருந்து பேசுறேன். நிகிலாவை கூப்பிட முடியுமா? நான் நிகிலாவோட ஃப்ரெண்டு. அந்த குரலை கேட்டதும் நிகிலாவின் முகம் ஜாலவாய் மாறி ஜொலி ஜொலித்தது. நிகிலாவுக்கும் குறிஞ்சியும் முதல் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் ஊட்டியிலே ஒரே பள்ளியில் ஒன்றாய் படித்தவர்கள். குறிஞ்சியும் நிகிலாவும் இணைப்பிரியாத தோழிகள். நிகிலாவை பற்றின எல்லா விஷயங்களும் குறிஞ்சிக்கும் தெரியும். கோத்தகிரியை விட்டு நிகிலா வந்த பிறகு குறிஞ்சியோட எந்த தொடர்பும் இல்லாமல் இருந்தது. அதனால்தான் அவளுடைய குரல் கூட மறந்து போயிருந்தது. ஏ குறிஞ்சி, நான் தாண்டி நிகிலா, உற்சாகமாய் கூவினாள். அட, இவ்வளவு நேரமும் பேசிக்கிட்டு இருந்தேனா? மறுமுனையில் குறிஞ்சி ஆச்சரியமாய் பேசினாள். இத்தனை வருஷம் கழிச்சு திடுதிப்புன்னு போன் பண்றியே, என்ன விஷயம்? எப்படி உனக்கு இந்த நம்பர் கிடைச்சது? நீ தான் என்கிட்ட கூட சொல்லிக்காம கோத்தகிரியை விட்டு வந்துட்ட. இத்தனை வருஷமா நீ எங்க இருக்கேன்னு கூட தெரியாம தவிச்சுக்கிட்டு இருந்த எனக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நீ சென்னையில இருக்கிற விஷயமே தெரிய வந்துச்சு. எப்படி? செய்தித்தாள்ல உங்க டாடியோட புகைப்படத்தோட அவர் புதுசா ஆரம்பிச்சுக்கிற நிறுவனத்தோட விளம்பரம் ஒண்ண எதர்ச்சியா பார்த்தேன். அதுல தான் நிறுவனத்தோட ஃபோன் நம்பரும் வீட்டு ஃபோன் நம்பரும் இருந்தது. அதை வச்சுதான் இப்போ உன் கூட பேசிக்கிட்டு இருக்கேன். அதுவும் எடுத்த எடுப்புலயே நீ லைன்ல கிடைச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. படிக்கிற காலத்துல நாம ரெண்டு பேரும் மற்றவங்க பொறாமப்படுற அளவுக்கு இணைப்பிரியாத சிநேகிதிகளா இருந்தோம். ஆனா காலமும் சூழ்நிலையும் நம்ம எப்படி பிரிச்சிடுச்சு பாத்தியா?
இத்தனை வருஷமும் நீ என்னை நினைச்சிட்டு இருந்தியோ இல்லையோ, ஆனா நான் உன்னை நினைக்காத நாளே கிடையாது தெரியுமா? என் சிநேகிதி நிகிலா இப்ப எந்த ஊர்ல எப்படி இருக்கான்னு தெரியலையே. அவளை எப்படியாச்சும் எனக்கு காட்டி கொடு கடவுளேன்னு நான் தினமும் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டது வீண் போகல. உற்சாகம் கொப்பளிக்க பேசினாள் குறிஞ்சி. எப்படி இருக்க குறிஞ்சி? நல்லா இருக்கேன். டீச்சர் ட்ரைனிங் முடிச்சுட்டு குன்னூர்ல ஒரு ஸ்கூல்ல டீச்சரா ஒர்க் பண்றேன். கல்யாணம் ஆயிடுச்சா? ம், ஒரு பையன் இருக்கான். பேரு கிஷோர். ஹஸ்பண்ட் என்ன பண்றார்? அதே ஸ்கூல்ல தான் அவரும் டீச்சரா இருக்கார். ரொம்ப சந்தோஷம்டி என்றவள் தொடர்ந்து, நீ சென்னைக்கு வந்தா அவசியம் என் வீட்டுக்கு வரணும் என்றாள். வரேன். எங்க டாடிக்கு உடம்பு முடியாம ஹாஸ்பிட்டல்ல இருக்கார். நான் அவசரமா ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிட்டு இருக்கேன். இன்னொரு நாளைக்கு விவரமா பேசலாம். இப்போ போனை வச்சிடவா குறிஞ்சி? வச்சிடாத, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். முக்கியமான விஷயமா? நான் உன்னோட ஆனந்தனை பார்த்தேன் நிகிலா. ஆனந்தனுக்கு துரோகம் பண்ண உனக்கு எப்படி மனசு வந்தது? மறுமுனையில் குறிஞ்சி கேட்ட கேள்வி நிகிலாவின் இதயத்திற்குள் கத்தியை சொருகியது போல இருந்தது. நீ உருப்பிடுவியா? குரல் வந்த திசையில் வந்தனாவும் நித்யகுமாருக்கும் திகைத்து போய் நோக்கினார்கள். அங்கே நித்யகுமாரின் அம்மா சூடாமணி தான் படுத்திருந்த அரைவாசலில் நின்றிருந்தாள். அம்மா, பாவம் மேல பாவம் பண்ணிக்கிட்டே போறியே, நீ உருப்பிடுவியா? நீ இவ்வளவு நேரமா பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன். தலைவலி நின்று போய் நெஞ்சு அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஏண்டா இப்படி பண்ற? அந்த ஆனந்தன் உனக்கு என்ன துரோகம் பண்ணுனா? எதுக்காக அவனோட மனசு வேதனைப்படுறது மாதிரி பொய்யா சொன்ன? உன்னோட நாக்கு அழுகிட போகுது. பேசுற போதே லொக்கு லொக்கு என இரும்பினாள். காதலிக்கிற இந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்க நான் வேணாம்னு சொல்லல. ஆனா மத்தவங்க குடியை கெடுக்கிறதையும் குறுக்கு வழியில பணம் சம்பாதிக்கிறதையும் விட்டுரு. இந்த பசுமையான மலை மேல வேலைக்கா பஞ்சம்? யாருடைய தோட்டத்திலேயாவது கூலி வேலை செஞ்சா கூட தினம் நூறு ரூபாய் கிடைக்குமேடா. அதை வச்சு இவ கூட சந்தோஷமா குடுத்தனம் பண்ண முடியாதா? ஏண்டா இப்படி கேவலமா நடந்துக்கிற? குமுறினாள் சூடாமணி. கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது. அம்மா, நீ உன்னோட வேலையை பாரு, என் விஷயத்துல தலையிடாதே. நித்யகுமார் ஆத்திரமாய் கத்தினான். கண்ணு தெரிஞ்சே கிணத்துல குதிக்கிறத பார்த்துக்கிட்டு பெத்தவளால சும்மா இருக்க முடியுமா? எல்லாம் உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். தயவு செஞ்சு என் பேச்சை கேளுடா. நீ எதுவும் சொல்ல வேணாம் நித்தி. வேளா வேலைக்கு சாப்பிட்டோமா, கட்டில படுத்து தூங்குனோமான்னு இரு. அதை விட்டுட்டு தேவையில்லாத விஷயத்துல எல்லாம் மூக்க நீட்டி அசிங்கப்படாதே. உன் பேச்சை கேட்டா நான் பணக்காரன் ஆக முடியாது, பிச்சைக்காரனா தான் தெரியணும். எடுத்தெறிஞ்சு பேசாதடா நித்தி.
போதும் நிறுத்து என்றவள் எரிச்சலாய் எழுந்தாள். வந்தனா வா, நாம இங்கிருந்து போயிடலாம். இல்லாட்டி தொண தொணன்னு பேசி எங்க அம்மா உயிரை எடுத்துடும். சூடாமணி அவனை தடுக்க சக்தியின்றி நின்று இருந்தாள். நித்யகுமார் வந்தனாவை கூட்டிக் கொண்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்தார். கணேஷ், நீ எப்படா வந்த? காயத்ரி கணேஷின் பக்கமாய் திரும்பினாள். நீயும் அம்மாவும் உன் கல்யாணத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறப்பவே வந்துட்டேன். என்னால உன் கல்யாணத்தை தடப்படக்கூடாதுக்கா, அதை நான் ஏத்துக்க மாட்டேன். கணேஷ், என்னோட படிப்பு கெட்டு போயிடக்கூடாதுன்னு தானே நீ இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேங்கிற? ஆழமாய் உற்று பார்த்தான். ஆமா, எச்சில் விழுங்கினாள். கவலைப்படாதக்கா, வர ஒன்னாம் தேதியிலிருந்து நான் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல ரூம் பாய் வேலைக்கு சேரப்போறேன். தினமும் காலேஜ் முடிச்சு ஹோட்டலுக்கு போனா சாயங்காலம் ஆறு மணிலேருந்து ராத்திரி பதினோரு மணி வரைக்கும் இருக்கும். வேலை பார்க்கலாம். காலேஜ் லீவு விட போறப்போ பகல் பொழுதுலையும் வேலை பார்க்கலாம். அதுல வர வருமானத்தை வச்சு என் படிப்பு செலவையும் சமாளிச்சிடுவேன். தையல் மிஷின் மூலமா கிடைக்கிற பணத்துல அம்மா வீட்டு செலவையும் பார்த்துப்பாங்க. இப்படியே என் படிப்பு முடிகிற வரை ஓட்டிடுவோம். படிப்பு முடிஞ்சதும் ஏதாவது ஒரு கம்பெனில நல்ல வேலையா தேடிக்குவேன். எங்களுக்காக உன்னோட வாழ்க்கையை வீணடிச்சுக்காதக்கா. வழியை தேடி வரப்போ வேணான்னு உதறினா அப்புறம் கடைசி வரைக்கும் அது கிடைக்கவே கிடைக்காது. விசாரிச்ச வரையில சூர்யா நல்ல வராதான் தெரிகிறார். வேணான்னு சொல்லிடாதக்கா. கணேஷ் கெஞ்சலாய் காயத்ரியை பார்த்தான். காயத்ரி கணேஷ் பேசுறதை எல்லாம் கேட்டாதானே, பின்ன எதுக்கு தயங்குற? அம்மா, உன்னோட தயக்கத்துக்கு காரணம் கணேஷோட படிப்பு தானே. இப்போ கணேஷ் அது ஒரு வழியை தேடிக்கிட்டான். இனி நீ எதை சொல்லியும் தட்டி கழிக்க முடியாது என்றாள் மரகதம். என்னக்கா யோசனை? புதுசா ஏதாவது காரணத்தை தேடிக்கிட்டு இருக்கியா? வசமாய் மாட்டிக்கொண்டோமே. காயத்ரி திரு திருவென்று விழித்தாள். காயத்ரி, சரின்னு சொல்லுடி, நாளைக்கே உன்னை பொண்ணு பார்க்க வர சொல்லிடுறேன். அவசரப்படுத்தினாள் மரகதம். அம்மா, எனக்கு இன்னும் ஒரு வாரம் அவகாசம் கொடு. யோசிச்சுதான் என் பதில சொல்ல முடியும். ஒரு வாரம் தானே, சரி தரேன். ஆனா நல்ல பதிலா சொல்லணும் என்றாள் புன்னகையோடு.